الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஹஜ்ஜினுடைய மாதங்களில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே அல் ஹஜ் அஷ்ஹுர் மஅலூமாத், ஹஜ் என்பது அறியப்பட்ட சில மாதங்களில் செய்யப்படக்கூடிய அமல் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான். அதற்கு விளக்கம் சொல்லுகிற போது ஷவ்வால் மற்றும் துல்காதா, துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 9 நாட்கள் என்று நமக்கு முஃபஸ்ஸிர்கள் திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் விளக்கம் சொன்னார்கள். அந்த காலத்தில் 2 மாதங்கள் தேவைப்பட்டது பயணங்கள் மேற்கொள்வதற்கென. அதனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய மாதங்களாக இந்த 2.5க்கும் நெருக்கமான மாதங்களை அல்லாஹ் ஆக்கி தந்தார். ஆனால் இப்பொழுதெல்லாம் வாகன வசதிகள் பெருகிவிட்ட, மிக வசதியான ஒரு நிலையில் வந்துவிட்டதால் இப்பொழுது பெரும்பாலான ஹாஜிகள் துல்காதாவில் தான் ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார்கள். ஷவ்வாலில் புறப்படுவது என்பது ரொம்ப அரிது. அப்படி இருக்குதா? கப்பலில் செல்லக்கூடிய ஆட்கள் வேண்டுமானால் ஷவ்வாலில் புறப்படலாம். ஆனால் விமானம் மூலமாக செல்லக்கூடிய அநேக ஹாஜிகள் துல்காதாவில் தான் அவர்கள் புறப்படுகிறார்கள். துல்காதாவில் புறப்பட்டா நேராக போய் ஹஜ்ஜு செய்ய முடியாது. போய் உம்ராவை செய்துவிட்டு அங்கே இருக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய அந்த பிறை 8, துல்ஹஜ்ஜினுடைய பிறை 8 வரும் வரை நம்மால் எத்தனை உம்ராக்கள் செய்ய முடியுமோ அத்தனை உம்ராக்கள் செய்து அங்கே இருக்க வேண்டும். இல்லை, நாம் முதலிலே மதீனாவிலே சென்று இறங்கிவிட்டால் மதீனாவிலே இருந்துவிட்டு அங்கிருந்து நாம் வர வேண்டும். ஆக துல்காதா என்பது அது ஒரு உம்ராவுடைய மாதம். துல்காதா என்பது ஒரு உம்ராவுடைய மாதம், ஹஜ்ஜுடைய மாதம்தான். ஆனாலும் எல்லோராலும் அந்த மாதத்தில் ஹஜ்ஜு செய்ய முடியாது.
அதே போல ஹஜ்ஜுடைய இஹ்ராமை கட்டியும் செல்ல முடியாது. நான் சொல்வது நம்முடைய இந்த இப்போ உள்ள கரண்ட்ல உள்ள காலகட்டத்தை சொல்றேன். அப்ப எல்லோருமே வீட்டிலிருந்து புறப்படுகிற போது நான் உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டி புறப்படுகிறேன் என்றுதான் புறப்படுவார்கள். அப்ப இது ஒரு உம்ராவுடைய மாதம். இப்ப நாம் இருக்கிறோமே துல்காதா, கிட்டத்தட்ட பிறை 7 என்று என்னுடைய ஞாபகம். இந்த பிறை 7 என்று சொன்னால் இந்த மாதம் முழுவதுமே உம்ராவுக்கான மாதம். இப்போ அந்த வகையில இந்த துல்காதா மாதம் என்பது தனி சிறப்பை பெறுகிறது. எப்படி துல் ஹஜ் மாதம் ஹஜ்ஜுடைய மாதம் அப்படின்னு சொல்றோம், துல்காதாவை நாம் உம்ராவுடைய மாதம் என்று சொல்வது சால சிறந்தது, மிகச் சரியான பொருத்தமான வார்த்தை. காரணம், அகிலத்தின் அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த துல்காதா மாதத்திலே அவர்கள் ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு விட்டால் உம்ராவை தான் முதல் அமலாக மேற்கொள்வார்கள். உம்ரா என்பது ஒரு அற்புதமான அமல். சில இமாம்களிடத்தில் எப்படி ஹஜ்ஜி என்பது ஆயுளில் ஒரு முறை ஃபர்தோ, அதே போல உம்ராவும் ஆயுளில் ஒரு முறை செய்வது ஃபர்து என்று குறிப்பிடுகிறார்கள். காரணம், ஹஜ் உம்ரா என்று சேர்ந்தே குர்ஆன் பேசுவதால், வாத்திமுல் ஹஜ் வல் உம்ரத்தல் இல்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்கள் என்று ஹஜ் உம்ராவை சேர்த்தே அல்லாஹ் பேசுவதால், ஹஜ்ஜை போலவே உம்ராவும் ஆயுளில் ஒரு முறை கடமையான ஒரு அமல் என்று நமக்கு சில இமாம்கள் சொல்லித் தருவார்கள். அருமையான பெரியவர்களே, அப்படியானால் உம்ரா என்பது மிக குறுகிய வடிவத்திலான ஒரு அமல். தவாஃபு, சாயி, பின்ன நமக்கு ஹல், இந்த மூன்றும் கொண்ட அமல் தான் உம்ரா என்கிற அமல். இந்த உம்ராவை நாம எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரமலானிலே செய்யப்படக்கூடிய உம்ரா அது என்னுடன் ஹஜ்ஜி செய்த அந்த அமலுக்கு நிகராகிறது அப்படின்னு சொன்னார். அதுக்காக அவர் ஹாஜி எல்லாம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு போனாங்கல்ல ஹாஜிகள், சஹாபாக்கள், அவர்களுக்குண்டான சவாபுகள் எவ்வளவு கிடைத்திருக்கும், அதற்கு நிகரான சவாபு கிடைக்கும் ரமலானிலே உம்ரா செய்யக்கூடிய ஆட்களுக்கு. அதனால தான் நீங்க பார்க்கலாம், ரமலானில் அப்படியே நிறைஞ்சி காணப்படும் ஹரம் ஷெரீஃப். அல்லாஹு அக்பர், சரியான கூட்டமாக இருக்கும். சமீபத்தில் கூட பிற 27 ஒரு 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 ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ஜுடைய ஒரு நாள் மாதிரியே மிகச்சரியான கூட்டம். காரணம், எல்லோருக்குமான ஒரு உந்துதல் நபி அவர்களுடைய அந்த ஹதீஸ், உம்ரத்துன் ஃபி ரமலான தஅதிலு ஹஜ்ஜத்தம் மஇ அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலானிலே ஒரு உம்ரா என்பது என்னுடன் ஹஜ்ஜி செய்ததற்கு நிகராக ஆகிறது என்று சொன்னார்களே, அந்த ஹதீஸினுடைய உந்துதல் தான் மக்களில் பலரும் ரமலானில் உம்ராவுக்கு புறப்படுகிறார்கள்.
அதை அடுத்து உம்ராவுக்கான மிகச்சிறந்த மாதம் துல்காதா மாதம். காரணம், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் 4 உம்ராக்கள் செய்தார்கள். 4மே துல்காதாவில் செய்தார்கள். 4 உம்ராக்கள். அதிலே ஹஜ்ஜோடு செய்த அந்த உம்ரா என்பது துல்காதாவில் அவர்கள் புறப்பட்டதால் அதையும் துல்காதாவினுடைய உம்ரா என்று நாம சேர்த்துக் கொள்கிறோம். ஆக்சுவலா 3 உம்ரா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுடைய அமலாக செய்தார். 4வது உம்ராவை ஹஜ்ஜோடு சேர்த்து இணைத்து ஹஜ்ஜுடைய அமலை கொண்டு உம்ராவுடைய அந்த அமலையும் அதிலே உம்ராவையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 உம்ராக்கள் செய்தார்கள். ஹஜ் என்பது வாழ்க்கையில் அவர்கள் ஒரு முறை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 உம்ரா செய்ததுனாலோ என்னவோ இஸ்லாமியர்கள் 40 உம்ராக்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நிறைய செய்யலாம் போல. ஏன்னா நபி அவர்களே தன்னுடைய வாழ்நாளிலே 4 முறை உம்ரா செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளும் நிறைய செய்யலாம் என்று மக்களிடத்தில் ஒரு ஆர்வம். அது ஒரு நல்ல காரியம்தான். ஆனால் அதில் வந்து பெயரு புகழ் பகட்டு வந்துடக்கூடாது. அது மட்டும் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். உம்ராக்கள் எவ்வளவும் செய்யலாம். காரணம், கஅபத்துல்லாஹ்வை பார்ப்பதற்கு நமக்கு ஒருபோதும் கண்களுக்கும் கசப்பதில்லை, மனதிற்கும் அது வந்து வெறுப்பாக இருப்பதில்லை. அது அவ்வளவு பிரியமான இடம். ஹஜ்ஜை குறித்து நமக்கு விளக்கம் எழுதும்போது பெருமக்கள் சொல்வார்கள், ஹஜ்ஜு எக் ஆஷிகானா இபாதத்து. ஹஜ் ஒரு காதல் மயமான ஒரு இபாதத். தொழுகையில் கிடைக்காத ஒரு இன்பம், தொழுகையில் வெளிப்படாத ஒரு இறை காதல், நோன்பிலே வெளிப்படாத ஒரு இறை அன்பு ஹஜ்ஜிலே வெளிப்படுகிறது என்பதனால் ஹஜ்ஜி என்பது ஒரு ஆஷிகான இபாதத், ஒரு அன்பு நிறைந்த ஒரு இபாதத் என்று நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். காரணம், அதில் முழுக்க முழுக்க அல்லாஹுவின் அன்பை சுமந்து கொண்டுதான் நாம் செல்கிறோம். வேற எந்த காரணமும் இல்லை. காரணம், நம்முடைய இபாதத்துகளில் பொருளும் செலவாகக்கூடிய ஒரு இபாதத், காசு பணங்களும் லட்சக்கணக்கில் செலவாகக்கூடிய ஒரு இபாதத். அப்ப பொருளையும் உடலையும் எடுத்துக்கொண்டு போகிற நாம் எந்த நீயத்திலே போகிறோம்? ரப்பின் மீதுள்ள அன்பினால், ரப்பின் மீதுள்ள காதலினால் மட்டுமே நாம் இங்கிருந்து புறப்பட்டு செல்கிறோம். அப்ப உம்ரா என்பது அது முதல் கட்டமான அமல். அது துல்காதாவிலே செய்வது ஏற்றமானது. காரணம், துல்காதா மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 உம்ராக்களையுமே மேற்கொண்டார்கள். முதல் உம்ரா ஹிஜ்ரி 6 அவர்கள் ஹுதைபியாவுடைய அந்த தருணத்தின் போது உம்ராவுடைய நியத்தோடு புறப்பட்டு வந்தார்கள். அந்த வருஷம் அவர்கள் ஹுதைபியாவிலே தடுக்கப்பட்டார்கள். அங்கிருந்து அப்படியே உம்ரா செய்யாமலேயே உம்ராவுடைய அமலை அந்த நீயத்தை கொண்டு பெற்றுக்கொண்டு வந்தார்கள்.
அந்த உம்ரா என்பது நீயத்தின் அளவில் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் உம்ராவுடைய சவாபை கொடுத்துட்டான். ஏன்னா எல்லோருமே துல் ஹுலைஃபாவிலிருந்து உம்ராவுடைய நீயத்தை செய்து புறப்பட்டுட்டாங்க. துல் ஹுலைஃபாவுக்கும் மக்காவுக்கும் இடையில் உள்ள இடம்தான் ஹுதைபியா. அந்த ஹுதைபியா என்கிற இடத்தில் வைத்து அவர்கள் தடுக்கப்பட்டார்கள் காஃபிர்களால், மக்கத்து முஷ்ரிக்கின்களால் தடுக்கப்பட்டார்கள். பிறகு அங்கிருந்து அப்படியே ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டு இஹ்ராமுடைய அந்த ஆடையெல்லாம் களைந்து விட்டு நீயத்தை முடித்துவிட்டு தலைமுடிகளை களைந்து விட்டு மதீனாவுக்கு திரும்ப வந்தார்கள். பிறகு மறு வருஷம் ஹிஜ்ரி 7 உம்ரத்துல் கலா, அடுத்த வருஷம் அவர்கள் உம்ராவுக்கு புறப்பட்டு சென்றார்கள். அந்த உம்ராவை மேற்கொண்டு விட்டு பிறகு ஹிஜ்ரி 9 ஹுனைன் யுத்தத்தை நிறைவு செய்ய ஹிஜ்ரி 8 அல்லது 9 ஹுனைன் போரை நிறைவேற்றிவிட்டு முடித்துவிட்டு அதனுடைய கனிமத் பொருள்களை அவர்கள் பங்கு பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிற போது ஜிர்ரானா என்கிற இடத்திலிருந்து ஒரு உம்ராவை மேற்கொண்டார்கள். இன்னைக்கு உம்ராவுக்கு போகக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா படா உம்ரா சோட்டா உம்ரா அப்படின்னு ரெண்டு பிரித்து வச்சிருப்பாங்க. உம்ராவுக்கு போனீங்கன்னா படா உம்ரா சோட்டா உம்ரா. சோட்டா உம்ரானா என்ன அப்படின்னா அந்த தன்ஐமிலிருந்து உம்ரா இஹ்ராம் கட்டி வர்றது. படா உம்ரானா என்ன அப்படின்னா ஜிர்ரானாவிலிருந்து இஹ்ராம் கட்டி வர்றது. கொஞ்சம் தொலை தூரம் அசீசியாவெல்லாம் தாண்டி போய் அங்கிருந்து புறப்பட்டு வர்றது. அப்போ ஜிர்ரானாவிலிருந்து உம்ரா இஹ்ராம் ஏன் கட்டுறாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து கட்டியிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் ஹுதைபியா என்பது இல்லை, துல் ஹுலைஃபா, துல் ஹுலைஃபாவிலிருந்து ஒரு இஹ்ராம் கட்டி வர்றாங்க. ஒரு ஆசை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருந்தெல்லாம் உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டினாங்க, ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டினாங்க. துல் ஹுலைஃபாலிருந்து முதல் உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டினாங்க, ரெண்டாவது உம்ராவுக்கு துல் ஹுலைஃபால, மூணாவது உம்ராவுக்கு ஜிர்ரானாவில், நாலாவது உம்ரா வந்து ஹஜ்ஜினுடைய அந்த ஒரு உம்ராங்கிறதுனால துல் ஹுலைஃபா. அப்போ ஜிர்ரானா என்கிற இடத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஹ்ராம் கட்டுனாங்க என்கிற அந்த ஒரு பரக்கத்தினால உம்ரா செய்வதற்காக போகக்கூடிய ஆட்கள் அங்கிருந்து ஒரு உம்ராவை மேற்கொள்கிறார்கள். அப்ப துல்காதா என்பது ஒரு உம்ராவிற்கான மாதம். பாருங்க, ஹாஜிகள் அநேகமாக பிற இந்த மாதம் 15, 16 புறப்படுவார்கள். புறப்பட்ட எல்லோருமே பெரும்பாலும் மக்காவை சென்றடைந்து உம்ராவை மேற்கொள்வார்கள். உம்ரா என்பதும் ஒரு அற்புதமான அமல், அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கி வைக்கக்கூடிய அமல். ஏனென்றால் எத்தனையோ நபர்கள் இப்போ ஹஜ் என்று சொன்னால் கூட நம்முடைய வாழ்நாளில் நம்மை தொற்றும் ஒரு ஃபர்து நிறைவேறுது என்கிற அடிப்படையில் போகிறோம். ஆனால் உம்ராவுக்கு போனால் ஹஜ்ஜுடைய அமல் நிறைவேறியதாக ஆகாது. ஆனாலும் மக்கள் எல்லோருமே காசு பணங்களை செலவழித்து வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 2 வருஷத்திற்கு ஒரு முறை உம்ராவுக்கு போகிறார்கள். என்ன காரணம்? அங்கே அல்லாஹ்வினுடைய காபாவை அவர்கள் சந்திக்க செல்கிறார்கள். யாரெல்லாம் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அழைப்பிற்கு பதிலளித்தார்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டி எழுப்பிய பின்பு அல்லாஹ் சொன்னான், நீங்கள் இதிலே ஒரு கல்லின் மீது ஏறி நின்று வஅஸ்ஸின் ஃபின்னாசி பில் ஹஜ், மக்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பு செய்யுங்கள், ஹஜ்ஜை கடமை என்று நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். சொன்னது எப்போ? 5000 வருஷங்களுக்கு முன்னால. ஹஜ்ஜுடைய அமல் என்பது ரொம்ப பழமை வாய்ந்தது. அது முந்தைய சமுதாய மக்களுக்கும் இருந்துச்சு. காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஅஸ்ஸின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, மக்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை கொண்டு அறிவிப்பு தாருங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் பதிலளித்தார்களோ, அவர்களுடைய அந்த வார்த்தைகள் யாரெல்லாம் செவிமடுத்து லப்பைக் என்று சொன்னார்களோ, அவர்கள் எல்லோருமே உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் இஹ்ராம் கட்டி புறப்படுவார்கள். அப்ப லப்பைக் என்பதனுடைய அர்த்தம் மை ஹாசிர் ஹூ யா அல்லாஹ், நான் ஆஜராக இருக்கிறேன் என்கிற பொருள். ஆஜராக இருக்கிறேன்னா கூப்பிட்டதானே ஆஜராக முடியும். யார் கூப்பிட்டது? அல்லாஹு தாலா சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்தார்கள். அந்த அழைப்பை கேட்ட எல்லோருமே லப்பைக் என்கிற வார்த்தையை தல்பியாவில் மொழிந்தவாறு இங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். மேலான பெரியவர்களே, அப்படியானால் தல்பியா என்பது லப்பைக் என்று சொல்வது அது முழுக்க முழுக்க நம்மை அல்லாஹ்விடத்திலே சரணடைய செய்வதற்கான ஒரு வார்த்தை, அற்புதமான ஒரு பாக்கியம் அது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அல்லாஹ்வை நான் வந்து விட்டேன், வந்து விட்டேன். அதாவது ஒரு பெரிய ஒரு ஆசை, நம்முடைய வாழ்நாளில் ஹஜ் உம்ராவை மேற்கொள்ளணுங்கிற ஆசை. அல்லாஹ் கூப்பிட்டதும் அதற்கான வாய்ப்பு அமைந்ததும் நாம் ரொம்ப சந்தோஷத்துல எஹ்ராம் கட்டியதிலிருந்து மக்காவை சென்று அடைகிற வரை, காபாவை பார்க்கிற வரை நம்முடைய தல்பியாவை நாம் நிறுத்துவதே இல்லை. காரணம், என்னை கூப்பிட்டது ரப்பு, நானும் ரப்பினுடைய அந்த சொல்லை கேட்டு வந்து விட்டேன். தொழுகை போன்ற இபாதத்துகள் ஒரு புறம், அது வாழ்நாள் முழுக்க இருக்கிறது. அதில் சில சமயம் நமக்கு சற்று சோர்வுகளும் சடைவுகளும் ஏற்படுகிறது தானே. தொழுகை விஷயத்தில் நாம் கொஞ்சம் சடைவுகளை ஏற்படுது. ஏன்? தினம் தொழுகிறதுனால. அதுக்காக விட்டு விட்டா தொழ முடியும் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் ஹஜ் அப்படி கிடையாது. வாழ்க்கையில் ஒரு முறை என்பதனால் உம்ராவும் அப்படித்தான். நமக்கு அல்லாஹ் நசீபு தரும்போது போறதுனால சந்தோஷத்துல நாம லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று பல முறை சொல்கிறோம். காரணம், ரப்பே நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். அப்ப இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு அன்பினுடைய அடையாளம். அல்லாஹ்வினுடைய அன்போடு வாழ்வது என்பது அது நம்முடைய உள்ளம் சார்ந்ததாக இருந்தாலும் அது வெளிப்படக்கூடிய நேரம் என்பது ஹஜ் மற்றும் உம்ராவுடைய அமலில் தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உம்ராவை மேற்கொண்டு நமக்கு அதற்கான எடுத்துக்காட்டையும் சொல்லித் தந்தார்கள். உம்ராவை செய்து முடித்த பிறகு அங்கே அமர்ந்திருப்பார்கள் ஹாஜிகள். தைத்த ஆடைகளை உடுத்தி எல்லா வகையான இன்பங்களையும் அனுபவித்து அவர்கள் அங்கே இருப்பார்கள். அதற்கான ஒரு கஃபாராவை அவர்கள் ஹஜ்ஜி முடிந்த கையோடு கொடுப்பார்கள். அப்ப இந்த மாதம் என்பது துல் ஹஜ்ஜினுடைய துல்காதாவுடைய மாதம் என்பது உம்ராவுடைய மாதம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நமக்கு ஹஜ் உம்ராவுடைய பாக்கியங்களை தந்தருள் புரிவானாக.
இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளின் ஹஜ்ஜை அல்லாஹ் ஹஜ்ஜை மக்பூலாக, உமரத்தை மக்பூலாக, எல்லா வகையிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கியல் வருவானாக. ஹஜ்ஜிக்கு அப்ளை பண்ணிவிட்டு யாரெல்லாம் செல்ல முடியாமல் தவிக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா தன் இல்லத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.